வணக்கம் மக்களே, கேரட்டோடைய அதிசய மருத்துவ நன்மைகளை பற்றி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கேரட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிபி ரத்த அழுத்தம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிளட் ப்ரெஷரை குறைக்கிறதோட கண் பார்வையை உங்களுக்கு கூர்மையாக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய எலும்புகளையும் உறுதியாக்குது. ஸோ இதெல்லாம் எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கேரட்டில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் தான். கேரட்டில் அப்படி என்னென்ன விதமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குன்னு கேட்டிங்கன்னா பொட்டாசியம் இருக்குது, vitamin A, biotin, vitamin B six, vitamin K one, மினரல்கள் போன்ற பல விதமான சத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேரட்டில் இருக்குது. கேரட்டை நம்ம தினமும் தொடர்ந்து எடுத்துக்கொள்ளலாம். தாராளமாக கேரட் ஜூஸை கூட பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் நம்ம தினமும் எடுத்துக்கலாம். இது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்கும். கேரட்டில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நம்மளோட இருக்கக்கூடிய பல விதமான நோய்களை எந்த அளவுக்கு குணப்படுத்துது, என்னென்ன விதமான நோய்கள் கேரட்டை நம்ம எடுத்துக்கொள்வதால் குணப்படுத்தப்படுது அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்கள் இன்னும் நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சிருக்கீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கண் பார்வை அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் கேரட் எடுத்துக்கலாம். கண் பார்வை குறைபாடு பிரச்சனை இப்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் அனைவருக்குமே இருக்குது. இந்த பிரச்சனைகளை அனைவரும் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. கண்களினுடைய ஆரோக்கியத்தை நம்ம கவனித்துக் கொள்வது மிக மிக அவசியமாக இருக்கு. பீட்டா கரோட்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய சத்து குறைபாட்டால் சிலருக்கு இந்த கண் பார்வை மங்கி போறது, கண்களில் புரை ஏற்படுவது, கண்களில் நீர் வடிதல், கண் சரியாக தெரியாமல் போகிறது போன்ற பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு வருது. ஸோ இப்படிப்பட்டவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேரட்டை எடுத்துக்கலாம். கேரட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேரட்டை பச்சையாகவே நீங்கள் சாப்பிட்றீங்க அல்லது கேரட்டை உங்களுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களுக்கு பீட்டா கரோட்டின் சத்து குறைபாடு நீங்கி போயிடும். பீட்டா கரோட்டின் சத்து உங்களுக்கு கிடைக்கிறதால கண் பார்வை திறனை உங்களுக்கு அதிகரிச்சிக்கலாம். ஸோ கண் பார்வை சம்பந்தமான பல விதமான பிரச்சனைகள் வராமல் தடுக்கப்படுவதற்கும் கண் பார்வையை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குணப்படுத்திக் கொள்வதற்கும் கண்டிப்பாக நீங்கள் கேரட்டை தினமும் எடுத்துக்கோங்க. நீங்கள் முடிஞ்ச தினமும் ஒரு டம்ளர் கேரட் ஜூஸை காலையில் குடிங்க. அது உங்களுக்கு ஆரோக்கியத்தை தரும். உங்களுடைய இழந்த கண் பார்வையை கூட, அதாவது உங்களுக்கு கண் பார்வை மங்கலாக இருக்குது அப்படின்னு சொல்ல போகிற பட்சத்தில் ஸோ அந்த கண் பார்வையை வந்து உங்களுக்கு மீட்டு தரக்கூடியதாக இந்த கேரட் ஜூஸ் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். நீங்கள் கண் பார்வை சம்பந்தமான ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கூடவே சேர்த்து இந்த கேரட்டையும் உங்களுடைய உணவுகளை எடுத்துக்கோங்க. இது உங்களுடைய கண் பார்வை திறனை அதிகரிக்கும். சருமம் பொலிவு பெறுவதற்கு நீங்கள் கேரட்டை எடுத்துக்கலாம். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சருமம் எப்போதுமே வறண்ட நிலையில இருக்கும், வறட்சி அடைந்த நிலையிலேயே அவங்களுக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் பசை வழிவது போல இருக்கும். ஸோ அவங்களுக்கு சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக வந்து சருமம் வந்து பல பேருக்கு இருக்காது. சருமம் பாதிப்படைவதற்கு முக்கிய காரணம் நம்ம வந்து இந்த வெளியில் போகிறோம் அதெல்லாம், அதை தாண்டி இன்னும் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா உடலில் விட்டமின் ஏ சத்து குறைவினால தான் நம்மளுக்கு சருமம் பாதிப்பு ஏற்படும். ஸோ உடலில் விட்டமின் ஏ சத்து நம்ம அதிகரிக்கணும் அப்படின்னா, நம்ம அதிகரிச்சிட்டோம் அப்படின்னா சருமம் பொலிவு இருக்கிறதுக்கு நமக்கு உதவி, சருமம் வந்து பொலிவோட சாஃப்ட் அண்ட் ஷைனிங்காக இருக்கிறதுக்கு நமக்கு ரொம்பவே அது வந்து பக்கபலமாக இருக்கும். எதுன்னு கேட்டிங்கன்னா கேரட். கேரட்டை நீங்கள் எடுத்துக்கும் போது கண்டிப்பாக உங்களுடைய சருமம் வந்து விட்டமின் ஏ சத்து கிடைக்கிறதால உங்களுடைய சருமம் பொலிவோட இருக்கும். அதுக்காக நீங்கள் கேரட் எடுத்துக்கோங்க.
ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் கேரட் எடுத்துக்கலாம். ஸோ ஆன்டி ஆக்சிடென்ட் சத்து நம்மளுடைய உடலில் கிடைக்காம போகிறதால என்னென்ன விதமான பாதிப்புகள்லாம் ஏற்படுதோ அந்த பாதிப்புகளை நீங்கள் வராமல் தடுக்கொள் தடுப்பு தடுப்பதற்கும் குணப்படுத்திக்கிறதுக்கும் கேரட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். நமது உடலுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் சத்தானது மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்குது. ஆனால் இதோடைய முக்கியத்துவம் வந்து பலருக்கு தெரியவதே கிடையாது. ஸோ கேரட்டில் நீங்கள் எடுத்துக்கும் போது கேரட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கேரட்டில் நீங்கள் எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் கொட்டி கிடக்கு, நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கேரட்டை நீங்கள் தினமும் சாப்பிட்றீங்க அப்படின்னா மரபணு பாதிப்புகள், உடலில் உங்களுடைய செல்களினுடைய பிறழ்ச்சி மற்றும் பல வகையான புற்றுநோய் ஏற்படுவதற்கான ஆபத்துகள் மிகவும் குறைவு. ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கள் வராமல் தடுத்துக் கொள்ளலாம். இந்த பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குணப்படுத்திக்க கேரட்டை உங்களுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிடுங்க. அதே போல் மூட்டு வலி நீங்கி போகிறதுக்கு நீங்கள் கேரட்டை எடுத்துக்கலாம். ஸோ மூட்டு வலி பிரச்சனை இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பல பேருக்கு சின்ன பசங்களிலிருந்து சின்ன பசங்களிலிருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா வயதானவர்கள் வரைக்குமே இந்த மூட்டு வலி இருக்குது. வயதானாலே அனைவருக்குமே சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை மூட்டு வலி அப்படின்னு சொல்லுவாங்க. மூட்டு வலி வந்துட்டாலே நெடுந்தூரம் நடக்க முடியாது, நின்றுக்கிட்டே வந்து பல மணி நேரம் நம்ம எந்த வேலையுமே செய்ய முடியாது, வீட்டில் மாடிப்படி ஏறுறதுக்கு மிகவும் சிரமப்படுவோம். ஸோ அந்த மூட்டு வலி வருவதற்கான காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா உடலில் விட்டமின் சி அப்படின்னு சொல்லக்கூடிய உயிர் சத்து குறைவாக இருக்கிறதால தான் மூட்டு வலி பிரச்சனை நமக்கு வருது. ஸோ அந்த மூட்டு வலி பிரச்சனையை நம்ம போக்கணும் அப்படின்னா விட்டமின் சி சத்து இருக்கக்கூடிய அந்த கேரட்டை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது தினமும் நம்ம இந்த கேரட்டை நம்மளுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த மூட்டு வலியிலேருந்து நம்ம தப்பிக்கலாம். மூட்டு வலி சார்ந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம குணப்படுத்திக்கலாம், வராமலும் தடுக்கலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நீங்கள் கேரட் எடுத்துக்கோங்க. நமது உடலில் மிகவும் முக்கியமான பகுதி இதயம் தான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதயத்தில் எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்கிறதுக்கு முதல்ல நம்ம கொலஸ்ட்ரால் அதிகமாக சேர விடாமல் பார்த்துக்கணும். ஸோ அப்படிப்பட்ட சமயத்தில் நீங்கள் கேரட் எடுத்துக்கும் போது கேரட் வந்து பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் சேர்வதை தடுத்து நிறுத்தும். கேரட் தினமும் நீங்கள் அதிகமாக சாப்பிட்றீங்க அப்படின்னா இதயத்தில் இருக்கக்கூடிய ரத்த செல்கள் மற்றும் ரத்த நாளங்கள் வலுப்பெறும். அது மட்டும் இல்லாமல் உடலில் பித்த சுரப்பை அதிகரிக்க செஞ்சு கொழுப்புகளை கரைச்சி இதய நரம்புகளுடைய கொழுப்பு இதய நரம்புகளில் கொழுப்பை வந்து படியாமல் தடுத்து இதய சம்பந்தமான எந்தவித நோய்களுமே உங்களுக்கு வராமல் கேரட் வந்து தடுக்கும். ஸோ இதய சம்பந்தமான அனைத்து விதமான பிரச்சனைகளை வராமல் தடுப்பதற்கும் நீங்கள் இதயம் சார்ந்த பிரச்சனைகளை குணப்படுத்திக் கொள்ளவும் கண்டிப்பாக கேரட் எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா மக்களே, கேரட் எந்த அளவுக்கு ஆரோக்கிய நன்மைகள் கொண்டு இருக்கு அப்படின்றத இப்போ இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ கேரட்டை தினமும் உங்களுடைய உணவுகளில் எடுத்து நீங்கள் தொடர்ந்து சாப்பிடுங்க. அதே போல் நீங்கள் தினமும் முடிஞ்சால் ஒரு டம்ளர் கேரட் ஜூஸ் கொடுக்குறீங்க, அதுவும் உங்களுக்கு ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்கும். ஸோ கேரட்டை நீங்கள் சாப்பிட்டா அதில் கூடிய ஆரோக்கிய நன்மைகளை பெற்று நீங்களும் ஆரோக்கியமாக இருங்க. நன்றி மக்களே.